நான் சர்வதேச கைக்கூலி இல்லை, நான் தினக்கூலி. தினக்கூலிக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு?
யார் இந்த K P Y Bala? Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டோன்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க. இது வண்டி நான் ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன், அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
எவ்வளோ வன்மம் இல்லை. சரி ஓகே, நானும் வந்து இந்த இந்த ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளோ பண்றாங்க. இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பேர் பொழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல. அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்களை எதுவுமே போடுறது இல்ல. ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கினியும் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவென்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயே வந்து இவருக்கு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன். அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே, இவ்வளவு காசு வேணுமே. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவாணன் ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன். அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு இவ்வளவு காசு கிடைக்குது? ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது. இப்போ கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா, சரி ஓகே நேற்று இது இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன். பட் இல்ல, இது வந்து முடிகிற மாதிரியே இல்லை. ஸோ அதனாலதான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல. இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா, இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ இப்படிலாம் பண்ண இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடக்கூடாது. கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்ச உதவி, ஏன்னா நம்மளை பார்த்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
உண்மையாக வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
அதுலயும் வந்து இவன் வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான். நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். இன்ஸ்டாகிராம்ல போட்ட காசு கிடையாது, யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசு. என் யூடியூப் சேனல் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா. ஸோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல.
பார்த்துக்கலாம், எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. நன்றி. இந்த ரெண்டு நாளா நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன். Thank you.
Sir, இப்போ வந்து ரொம்ப ஒரு பரபரப்பாக பேசிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா K P Y Bala sir. K P Y Bala அவர்கள் வந்து சின்ன திரையில இருக்கும் போதே நிறைய ஹெல்ப்லாம் பண்ணி, இந்த யாருன்னா ஒரு ஹெல்ப் வேணுமா சொல்லுங்க நான் வந்து பண்றேன்னு சொல்லி ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் வந்து சினிமா அறிமுகம் ஆன பிறகு இந்த ஒரு பேச்சு அதிகமா இருக்குங்க சார். என்னன்னா அவருக்கு முன்னாடி எப்படி பணம் வருது, அவர் முன்னாடி எப்படி இவ்வளோ ஹெல்ப்புகளை பண்றாரு, அவர் பணக்கார வீட்டு பையனா ஜமீன்தாரா அப்படின்னு என்ன சார் இந்த பிரச்சனை?
அதாவது இன்னைக்கு வரல, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வேற ஒரு இதில் வந்து நான் பேசியிருந்தேன். பாலா நிறையா உதவிகள் செய்கிறாரு, உண்மையிலே அது வரவேற்கத்தக்க விஷயம். யாருக்கோ நல்ல விஷயம், யாருக்கோ நல்லது நடக்குது, அது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் அந்த பணம் எப்படி இருந்து வருது, என்ன சோர்ஸில் வருதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தா அது நிறையா விமர்சனங்கள் வந்துச்சு. நிறையா பேர் என்கிட்ட வந்து யார் உதவி பண்ணாலுமே நீங்கள் இதுதான் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அது அப்படியே முடிஞ்சு போச்சு. இப்போ சமீபத்தில் அவர் கொடுத்த ஒரு ஆம்புலன்ஸில் நம்பர் பிளேட் வந்து தப்பாக இருக்குது. அந்த நம்பர் பிளேட் இருக்கக்கூடிய நம்பர் வந்து வேற ஒரு லக்ஸுரி காரோட நம்பரு. ரெண்டாவது எல்லாமே எல்லா அவர் கொடுக்குற எல்லா வண்டியினுடைய நம்பரையும் அழிச்சிட்டு தான் கொடுக்குறாரு. அப்படியே ஃபோட்டோ எடுத்தால் கூட நம்பரை வந்து எரேஸ் பண்ணிட்டு தான் ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறாரு. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அவங்க ஏதோ ஒரு ஸ்டிங் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. பண்ணுறப்ப தான் பாலாவுக்கு வெளியிலேருந்து நிறையா சோர்சஸில் பணம் வருது அப்படின்னு நிறையா குற்றச்சாட்டுகளை வைத்து ஒரு வீடியோ போடுறாங்க. அதுதான் பெரிய வைரலாக போகுது. வைரலாக போனோடனே இப்போ எல்லாருக்கும் உள்ள ஜென்ரலான கேள்வி என்னென்னா, பாலாவுக்கு எது இவ்வளோ பணம்? அதாவது ஒரு பெரிய செலி பெரிய நடிகர் கிடையாது, ஒரு பெரிய ஒரு சேனலில் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறது கிடையாது. ஒரு நாலு ஒரு ஒரு ஏழு எட்டு இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி பதினேழுனா இப்போ கிட்டத்தட்ட எட்டு எட்டு ஒம்பது வருஷம் ஆச்சு. ஒரு பத்து வருஷம் வச்சுக்கோங்க. இந்த பத்து வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு டெலிவிஷனில் கண்டஸ்டண்ட்டாக வர்றாரு. அதுக்கப்புறம் அதுக்கு அந்த அதே டெலிவிஷனில் ஜட்ஜாஸா ஜட்ஜ் ஆகுறாரு. சில ஈவெண்ட்டுக்கு போகிறாரு, வெளிநாட்டு ஈவெண்ட்டுக்கு போகிறாரு. இதுதான் சில விஷயங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு போகிறாரு. இதுதான் பாலாவுடைய வாழ்க்கை. இதுல இருந்து பல கோடி ரூபாய் எப்படி பணம் வந்துச்சு? ஆம்புலன்ஸே பத்து ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு அவரே சொல்றாரு. இதுல வந்து அவர் நேற்று முந்தா நாள் போட்ட வீடியோவில் என்ன சொல்றாருன்னா, நான் செஞ்ச உதவிகள் எல்லாமே என்னுடைய சொந்த சம்பாத்தியம். நான் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து பதினாலு மணி நேரம் வேலை செய்கிறேன். மீடியாவில் எதுக்கு பதினாலு மணி நேரம் வேலை செய்கிறாருன்னு தெரியல. பதினாறு மணி நேரம் வேலை செய்கிறேன். ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் தான் தூங்குறேன். நாலு இட்லி தான் சாப்பிட்றேன். ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இப்படி ஓடி ஓடி சம்பாரிச்சு மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்படிங்கிறப்ப தான் மேலும் மேலும் சந்தேகமா இருக்கு.
அது எப்படி சார் மீடியாவில் மட்டுமே சம்பாரிச்சு செய்ய முடியுமா சார்? ஏன்னா சொல்றேன், நான் நான் வந்து இன்ஃப்ளூயன்சராக இருக்கேன், நான் வந்து இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியாக இருக்கிறேன், நான் நிறைய ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணுறேன், நான் முக்கியமாக வெளிநாட்டு அந்த ஃபாரின்க்குலாம் போய் அங்கே போய் நான் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றேன், அது மூலம் எனக்கு ஃபண்டு வருது, நான் அது மூலமா தான் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு சார்.
ஆமாம், அவன் சொல்கிறேன், என்ன அதான் சொல்கிறேன், இந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு இவ்வளோ செய்ய முடியுமாங்கிற விஷயம்தான் இப்போ சந்தேகமே. பத்து ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கேன்றார். ஒரு ஆம்புலன்ஸ் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது லட்சம் ரூபா கூட பத்து ஆம்புலன்ஸுக்கு ரெண்டு கோடி ரூபாய். அது மட்டும் இல்லாமல் நிறையா ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு, டிராக்டர் வாங்கி கொடுத்துருக்காரு, நிறைய கல்வி உதவிகள் பண்ணுறாரு, நிறைய உதவிகள் செய்கிறார். அவர் செஞ்சிருக்க அந்த உதவிகளுடைய அமௌண்ட்டை பார்க்குறோம் பல கோடிகள் வரும் போல. அப்போ இவருடைய வருமானம் எவ்வளோ கோடி வருது? ஒரு தொலைக்காட்சி ஆங்கருக்கு இவ்வளோ கோ வருமானம் இத்தனை கோடிகள் எப்படி வந்துச்சு? இது லாஜிக்காக பார்க்குறப்போ ஒரு நியாயமான கேள்வி தானே. இது ஒரு தொலைக்காட்சியில் ஆங்கராக இருக்கிறாரு, இப்போ படங்கள் நடித்து படத்துக்கு பத்து கோடி இருபது கோடி சம்பளம் வாங்கலை, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், பிஸ்னஸ் பண்ணலை, ஒரு செயின் லிங்க் ஸ்டோர் வச்சிருக்கிறாரு, ஒரு பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி வச்சிருக்கிறாரு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு, இது மாதிரி எதுவும் கிடையாது. பரம்பரையாகவே பெரிய சொத்து இருக்குது அப்படின்னா அந்த இதுவும் கிடையாது. ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஆங்கராக இருக்கிறாரு, அதை வச்சு சில நிகழ்ச்சிகள் கிடைக்குது, ப்ரோக்ராம் கிடைக்குது, அதில் ஒரு வருமானம் வருது. இந்த வருமானம் இவ்வளோ வருமானமா, இத்தனை கோடிகளா? பத்து ஆம்புலன்ஸ் கொடுக்குற வரைக்கும், டிராக்டர் கொடுக்குற வரைக்கும், ஆட்டோ கொடுக்குற வரைக்கும், இப்போ ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறங்கிற வரைக்கும் வந்துருக்காரு. அப்போ இந்த டிவி நிகழ்ச்சி நடத்தி டிவி ஷோவில் பிரபலியமானவருக்கு இவ்வளவு கோடிகள் பணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதான் எல்லாரும் இப்போ கேட்கக்கூடிய கேள்வி. இப்போ நீ இன்னைக்கு அதுக்கு விளக்கம் போட்டிருக்காரு, இதெல்லாமே நான் சொந்தமாக சம்பாரிச்சு வாங்கின க பணம் தான். ரெண்டாவது வந்து நாங்கள் கொடுத்த ஆம்புலன்ஸில் வந்து ஒரு எழுத்து மாறிடுச்சு எஃப்சிக்கு போனப்போ, அதை நாங்கள் உடனே மாற்றிட்டோம், அதை வச்சு என்னை வந்து ஒரு பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணுறீங்க.
என்ன சர்வதேச கைக்கூலின்னு சொல்றீங்க,
சர்வதேச சைது க சர்வதேச கைக்கூலியில் இல்லை, நான் தினக்கூலி. அப்போ தினக்கூலிக்கு எப்படி இப்போ பல கோடி வந்துச்சு? அது கேள்வியாக இருக்கா இல்லையா? அவரே சொல்கிறார், நான் வந்து சர்வதேச சர்வதேச கைக்கூலிலாம் என்னை பேசுகிறாங்க, நான் சர்வதேச கைக்கூலி இல்லை, நான் தினக்கூலி. தினக்கூலிக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு, எத்தனை கோடி இப்படி வந்துச்சு? அதுதான் இப்போ எல்லாருடைய கேள்வி. அப்போ யாரு இப்போ அவரே தெளிவாக சொல்றாரு, இதில் வந்து யாரும் என்கிட்ட ஒரு ரூபா கூட கொடுக்கல, எந்த என்ஜிஓஸோ தன்னார்வலர்களோ செப்பரேட் பர்சனோ யாருமே எனக்கு இதில் உதவி பண்ணுங்கன்னு எனக்கு ஒரு ரூபா கூட கொடுத்ததில்லை, எல்லாமே என்னுடைய சொந்த சம்பாத்தியம். அப்போ சொந்த சம்பாத்தியம் இத்தனை கோடி மீடியாவில் வந்து உங்களுக்கு வருதா? நீங்களும் மீடியாவில் இருக்கீங்க, நானும் மீடியாவில் இருக்கேன், கிட்டத்தட்ட நானும் இருபத்தஞ்சி வருஷமா இருக்கிறேன். மீடியாவில் இவ்வளோ படம், ஒரு ஒரு சேனல், ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சேனல் இருக்கக்கூடிய ஒரு ஹெட்டாக இருக்கட்டும், சிஇஓ இருக்கட்டும், அவங்களே சில லட்சங்களில் தான் மாதம் சம்பளம் கொடுப்பாங்க. இன்னைக்கு அவர் அவர் விளங்கக்கூடிய சேனல் இருக்கக்கூடிய உயர் உச்சபட்ச ஹெட்டாக இருக்கிற வரைக்கும் சில லட்சங்கள் தான் சம்பளம். ஒரு வருஷத்துக்கு பார்த்தோம்னா குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்துக்குள்ள தான் வரும். ஒரு கோடி ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவர் செலவழிச்சிருக்கிறத பார்த்தா பல கோடிகள் இருக்கு. அதுதானே சந்தேகமா இருக்கு. ஒரு ஈவெண்ட்டுக்கு போனால் எவ்வளோ கொடுத்துட போறாங்க? முப்பது நாள் ஈவெண்ட் இருக்குமா?
இருக்காதுங்களே.
எப்படி இருக்கும்? அப்போ எப்படி வந்துச்சு இவருக்கு பணம்?
அப்படிங்கிறதான் சமூக வலைத்தளங்களை எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்காரு. அதுக்கு இப்போ வரைக்கும் ஒரு பதில் சொல்ல. இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு, என்னை சர்வதேசத்தை கைக்கூலிங்கிறாங்க, நான் ஒரு தினக்கூலி, ஒரு எழுத்து மாறினது தான் இவ்வளோ பிரச்சனை, என்னைய பாருங்க, என்னைய வந்து இது பண்றாங்க, நான் வந்து இது இதுலேருந்து பயந்து போக மாட்டேன், நான் உடனே தொடர்ந்து செய்வேன் எல்லாம் சொல்றாரு. ஆனால் பணம் எப்படி வந்துச்சு?
சார் அதுமாதிரி ம- மக்களை வந்து இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, மக்கள்ல சில பேர் கேட்குறாங்க, அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க உதவி செய்றீங்க சரி, உங்க காசு தான் பண்றதாவே இருக்கட்டும், ஆனா அதை ஏன் நீங்க போட்டோவா எடுத்து யூடியூப்ல போடுறது, இன்ஸ்டாகிராம்ல போடுறது, இதெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க? ஆனா அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காரு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. நாளை என்ன நான் என்னை இன்ஸ்பயராக வச்சு நாலு பேர் செய்யட்டும், நான் கொடுக்குறத வச்சு அவங்களுக்கு ஒரு ஒரு அதுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக வரட்டும், இப்போ நம்மளும் செய்யணுங்கிற ஆசை வருது, அது அதுக்கு அது மாதிரி என்னைய பார்த்து நிறைய பேர் செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதை வந்து ஒரு ப்ராப்பராக செய்கிறப்ப தான் சந்தேகம் வருது. ப்ராப்பராக மல்டி கேமரா செட்டப்லாம் போட்டு இவர் தற்செயலாக வர்ற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டடான சில விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. அதுவும் கூட நமக்கு ஒரு சந்தேகத்தை கலப்புது.
ஆமா சார், அது பார்க்கும்போது தோணும், அப்புறம் நல்லா ஹெல்ப்லாம் பண்றாரு, ஆனா அதை ஏன் வீடியோ எடுத்து போடணும்? ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போடுற, ஒவ்வொரு வாட்டியும் போடுறாருங்களே,
அதுதான் சொல்றாரு. அது வந்து ஒரு ஸ்கிரிப்டாகவே இருக்கும். ஒரு யாரோ ஒருத்தர் பார்க்குற ரோட்டில் போறவாரு, இவர் கார்லேருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு ஒரு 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 அம்மா உட்காந்துருப்பாங்க ரோட்டில், அவங்க அந்த அந்த கேமரா அப்படியே ஃபாலோ பண்ணி போகும். அதெல்லாம் பார்க்குறப்ப இது ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி தானே தெரியுது நமக்கு. பார்க்குறப்ப தெரியுது அது ஸ்கிரிப்டடான்னு. நீங்கள் ஒரு கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு எடுத்து போட்டாலே கூட முடிஞ்சு போச்சு. அது ரெண்டாவது தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி இருக்குது, இடக்கை கொடுப்பது வலக்கைக்கு தெரியக்கூடாது, தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம். நீ என்ன விஜயகாந்த் எனக்கு ரோல் மாடல்னாரு. விஜயகாந்த் உதவி பண்ணுறப்ப ஏன் இவ்வளோ விமர்சனம் வரல? ஏன்னா அவர் அன்னைக்கு உச்சபட்ச நடிகராக இருந்தார், ஒரு பெரிய சம்பளம் வாங்கினாரு, அவ்வளோ அவருக்கு ஒரு பங்கு எடுத்து வச்சுட்டு ஒரு பங்கு சமூக சேவைக்கு செஞ்சார், தெரியாம செஞ்சாரு.
தெரியாம செஞ்சாரு. அதுவும்
ஏன் விஜயகாந்த் அவர்கள் செய்த சா உதவிகள்ங்கிறது எக்கச்சக்கம். அவருடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு டீமே வச்சிருந்தார். தமிழ்நாட்டிலேருந்து அப்போல்லாம் லெட்ரு வரும் கட்டுக்கட்டாக. ஒரு நாளைக்கு அவருடைய ஆஃபீஸ்க்கு வந்து லெட்ரு வந்து குமிப்பாங்க. அந்த லெட்டரை பிரித்து பார்த்தோம்னா கல்வி உதவி, மருத்துவ உதவி, வயதானவர்களுக்கு உதவிங்கிற மாதிரி நிறைய லெட்டர் வரும். அந்த லெட்டரை பூரா படித்து பார்த்துட்டு, இப்போ உதாரணத்துக்கு தஞ்சாவூரில் ஒருத்தவங்க வந்து லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருக்காங்கன்னா தஞ்சாவூர் மன்ற நிர்வாகிக்கு இந்த லெட்டர் அனுப்புவாங்க, அவங்கள செக் பண்ணுங்க அப்படின்னு. உண்மையிலேயே அந்த வீட்டில் ஒரு பையன் படிக்காமல் இருக்கிறான், ஃபீஸ் கட்ட முடியாம வசதியாக இருக்காருன்னா உடனே மே தலைமை கழகத்துலேருந்து இங்கே பணம் போகும், அந்த பையனை போய் காலேஜில் ஸ்கூலில் சேர்ப்பாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் பண்ணிட்டு இருந்தார், யாருக்கும் தெரியாம. இதெல்லாம் அவர் உழைத்து சம்பாதித்து சண்டை போட்டு சினிமாவில் வேர்த்து விறுவிறுத்து சம்பாதிச்ச காசுல ஒரு பங்கை எடுத்து வச்சு சைலண்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவர் ஃபோட்டோ எடுத்து போடல, அவர் மல்டி கேமரா செட்டப்பில் வீடியோ போடல, அவர் இன்ஸ்பயராக பல பேர் அவர் அவற்றால் பயன்பட்டவர்கள் இன்ஸ்பயராக இருக்காங்க. இப்போ அதுதான சந்தேகமாக இருக்கு, விஜயகாந்த் எனக்கு இன்ஸ்பிரேஷனுங்கிறாரு.
சார். அப்போ இன்ஸ்டாகிராம் இந்த அளவுக்கு மீடியா அந்த அளவுக்கு இல்லை. ஒருவேளை அதுக்காக அவர் பண்ணலன்னு அப்படி சொல்ல சார், அப்போ அவர் பண்ணாம இருந்திருக்கலாம். இப்போ இவர் சொல்றது என்னப்பா நாலு பேர் பண்ணட்டுக்காக நான் போடுறேன் அப்படின்னு சொல்றாரு சார்.
இல்லை, அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டதா இருக்குங்கிறதான் கேள்வி.
ஒன்னு ஸ்கிரிப்டடா இருக்கே.
அதுதான் சந்தேகம், அதுலையும் சந்தேகம் வருது. நீங்கள் ஒருத்தர் நான் உங்கள்கிட்ட ஒரு இதை கொடுக்குறேன், கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். நான் காரை விட்டு இறங்கி வர்றதுல வீடியோ பண்ணுறப்ப சந்தேகமாக இருக்கு.
காரை விட்டு இறங்கி அந்த பொருளை எடுத்துட்டு நான் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்களுடைய ரியாக்ஷன்லாம் க்ளோஸ் கட் பண்ணிலாம் போடுறப்ப யாரா நீங்கள் எத்தனை பேரா டீம் இருக்கீங்கிற மாதிரி தான் இருக்குது. அது ப்ராப்பராக பண்ணுறப்ப அது ஒரு சந்தேகம் வருது.
ஆனா அதுல அந்த அந்த உதவி வாங்குறவங்க அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க சார்.
ஆ அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஈக்குவலாக பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு கூட இந்த ஒரு ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு, அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு யாரோ சொல்லி கொடுத்து அப்படி சொன்ன மாதிரி இருக்கு.
Delivery boy.
ஆ அது அப்படி சொல்ற மாதிரியே இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக பேசுறதுக்கும் நீங்க சொல்லி கொடுத்து பேச வைக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். இப்போ பர்பஸாகவே வந்து அவங்க இதெல்லாம் இதெல்லாம் சொல்லி பேசுங்க அப்படின்னு. பாலா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாப்புலங்கிற ஒரு ஒரு சந்தேகம் இருக்கு. அதை வந்து அவர் தான் கிளியர் பண்ணணும். என்னை என் மேலே ஏன் இவ்வளோ வன்மம், என் மேலே ஏன் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் சோசியல் மீடியாவே இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. என் மேலே இவ்வளோ நான் வந்து சர்வதேச கைக்கூலிங்கிறாங்க, நான் ஒரு சாதாரண தினக்கூலி, என்னைய வந்து இவ்வளோ பண்ணுறீங்கன்னு இப்படின்னு விமர்சனமாக பேசுறாரு. ஒரே ஒரு நம்பர் பிளேட்டில் ஒரு நம்பர் மாறிடுச்சு, அதனால வந்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்க, அதெல்லாம் நான் ஓய போகிறது கிடையாது, நான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பேன், ஒரு படத்தில் நடித்தேன், அதனால தான் வன்மம், என் மேலே இவ்வளோ வன்மம் அப்படிங்கிறாரு.
சரி, இது மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குற்றச்சாட்டு விமர்சனங்கள் தான். என்னன்னா, இவருக்கு வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான ஆசை இருக்கு, இல்லைன்னா அரசியல்வாதி இவருக்கு பின்னாடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆக்டர் இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க, இவர் உதவி செய்வார் உதவி செய்வார்னு. அவரை பத்தி தெரிஞ்சு, அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, அவரை பத்தி தெரிஞ்சிருச்சு. அதனால இப்ப இவரை களம் இறக்கியிருக்காங்க, இவருக்கு பின்னாடி ஒரு அரசியல் பின்புலமே இருக்குன்னு எல்லாம் சொல்றாங்க சார்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஏதோ ஒரு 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 நோக்கம் இருக்கு, நோக்கம் இல்லாமல் கிடையாது. நீங்கள் செய்கிறதா இருந்தால் எத்தனையோ வழிகளில்
இல்ல நோக்கம் இவருக்கா இல்ல இவருக்கு பின்னாடி இருக்கவங்களா சார்?
இவருக்கு பின்னாடி ஆள் இருக்காங்களாங்கிறதும் தெரியல. ஆனால் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் வந்து இவ்வளவு பரபரப்பாக இவ்வளவு பணத்தை வந்து ஷார்ட் டைமில் வந்து மீடியாவில் சம்பாரித்து செய்கிறேன் அப்படிங்கிறதான் சந்தேகமே. மீடியாவில் அவ்வளோ சம்பாதிக்க முடியாதுங்கிறதா பெரிய பெரிய ஆட்களே சும்மா தான் உட்காந்துருக்குறாங்க இங்கே. ஏன்னா அவ்வளோ ஷார்ட் டைமில் நாலு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய அமௌண்ட் சம்பாரிச்சு இவ்வளோ அவர் சொல்கிற கணக்கு அவர் சொல்கிற கணக்குலேயே ஒரு எட் ஒம்பது ஆம்புலன்ஸ் சொல்கிறார். ஒம்பது ஆம்புலன்ஸுங்கிறது எவ்வளோ பெரிய தொகை. அப்போ அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அவருக்கு ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே மொத்தத்துக்கே கொடுத்துட்டு இவர் கடன் வாங்கி இது பண்ணுறாரா? இவர் வாழ்க்கைக்கு என்ன செய்யறாரு?
அதான் சொன்னேன், ட்ரஸ்ட் கூட எனக்கு இல்ல, நான் என் சொந்த காசுல தான் பண்றேன் அப்படின்னு சொல்றேன்.
ம் சொந்த காசுன்னா பார்த்தா அப்போ அந்த டீட்டெயில் எடுத்து போட்டுறவன் தானே. எனக்கு இந்த வருஷத்தில் இவ்வளோ பணம் வந்திருக்கு, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், அவன் அந்த டீட்டெயில் எடுத்து போட்டால் இந்த எல்லாரும் வாயடைச்சு விடுவாங்களே. ஒரு நாளைக்கு அதை எடுத்து போடுறாரான்னு தெரியல. போட்டிருந்தாருன்னா அப்படி போட்டு செஞ்சிருந்தாருன்னா அவர் உண்மையிலேயே வந்து உலகத்தில் ஒரு சிறந்த மனிதர் பாலா தான். ஏன்னா அவருடைய முழு வருமானத்தையும் தான தர்மம் செய்யறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். யாருக்கும் அந்த மனசு வராது. அது செய்கிறாருன்னு தெரியல. இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்த பிறகு நேரம் தோண்டி துருவி எடுத்து எடுத்துருவாங்க. ரெண்டாவது ஒன்றும் சில தகவல்லாம் அவரை பற்றி சிக்கியிருக்குங்கிற ஒரு தகவலும் வருது. அதையும் இன்னைக்கு நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோ ரிலீஸ் ஆக போகுதுன்றாங்க. இன்னைக்கு காலை நைட்டோ நாளைக்கு நாளைக்கு இன்னொரு அவரை பற்றின இன்னும் கூடுதலான தகவல்கள், கூடுதலான விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் அவர் மாட்டிருக்காரு, அதை பற்றிலாம் எடுக்க போகிறோம்ன்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் சொல்லிட்டு இருக்காங்க.
என்னது சார் அது? மாட்டிருக்காருங்களா?
அது எந்த அளவுக்கு உண்மை, ஒரு கிளப்பி விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல. அந்த வீடியோ வந்த பிறகு தான் தெரியும். இப்போ ஏன் சொல்கிறேன்னா, எவ்வளோ உங்களுக்கு வருட வருமானம், அதில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, அந்த வருமானம் உண்மையிலேயே எங்கெங்கிருந்து வருது அப்படின்னு அவர் கொஞ்சம் கிளாரிட்டி பண்ணிட்டார், கிளாரிஃபை பண்ணிட்டாருன்னா இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம்.
சரி, என்னோட கடைசி கேள்வி சார். இப்போ சில பேர் விமர்சனங்கள் வந்து இவர் மேல வைக்கிறாரு, இவருக்கு வந்து பணம் எப்படி வருது, இவர் பணம் தானா, இல்ல அது மத்தவங்க இருந்து வாங்கி பண்றாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். எப்படியோ இவர் உதவி தானே சார் செய்யறாரு. இன்னொருத்தவங்க பணம் வாங்கி நான் உதவி செய்யற பேர்ல வந்து ஏமாத்தல, இவர் எப்படியோ உதவி தான் செய்யறாரு. அதுல பயனடைஞ்சவங்களும் சொல்றாங்க, ஆமா எனக்கு வந்து இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கா அப்படின்னு. இப்போ எதுக்கு இந்த ஒரு பிரச்சனையை கிளப்பணும் சார்? எனக்கு புரியல.
இல்லை, உதவி தான் செய்கிறார் அப்படின்னா அந்த ப இந்த வாங்கக்கூடிய பணம் இவரை வைத்து வேற ஏதாவது இவருக்கே பிரச்சனையா வந்துட்டா,
ஓ, அக்கறையில அப்போ கேள்வி கேட்கறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா அது அது கூட இருக்கலாம்ல. இவரை யாரோ தப்பா வழி நடத்தி இந்த தம்பி இந்த காசை கொண்டு போய் இதெல்லாம் கொடு அப்படின்னு இவரே ஒரு கருவியை யாரோ பயன்படுத்திட்டாங்கன்னா, ஒரு பிளாக் மணி ஒயிட் ஆக்குறதுக்கு இவர் பய கருவியை பயன்படுத்திட்டாங்கன்னா நாளைக்கு அவர் மாற்றம் இவர் மாட்டுவாப்ல. நீங்க வந்து பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு விமர்சனத்துக்கு உள்ளானதான் எல்லாமே. நீங்க ஏன் கேள்வி கேட்கணும்னா சொல்ல முடியாது. நீங்க வந்து பொது பொதுத்தளத்தில் இறங்கி நின்று ஒருத்தருக்கு உதவி செய்கிறீங்க அப்படிங்கும்போது அதை அதை நீங்களே வந்து வீடியோ எடுத்து போடுறீங்க. வீடியோ எடுத்து எதுக்கு போடுறீங்க? பாருங்கன்னு தானே போடுறீங்க. பார்த்துட்டா அவன் கருத்து சொல்ல தானே செய்வான். அப்போ எப்படி உனக்கு காசு வந்து கேட்கத்தானே செய்வான். இது எங்க அனுபவம் இருக்குது, இதுல எங்க விமர்சனம் இருக்குது, லாஜிக் இருக்குது? அதாவது சொல்றதுல நீங்க கண் இல்லை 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 நான் என்ன கேட்குறேன், அது இதெல்லாம் வந்து வீ வீண் வாதம்.
ஆனா கேள்வி கேட்கறாங்களா உதவி செய்யறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
இது நீங்கள் சைலண்டாக செஞ்சிருந்தா எவனும் கேள்வி கேட்டிருக்க மாட்டான். சைலண்டாக நீங்கள் ஒரு கார் வாங்கி கொடுக்குறீங்க, வீடு வாங்கி கொடுக்குறீங்க, பத்து பேர் படிக்க வச்சிருக்கீங்க, ஒரு கிராமத்தை தத்தெடுத்து நடத்துறீங்க அப்படின்னா யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. யாரும் கேள்வி கேட்க போகிறது. நீங்களே எடுத்து நீங்களே வீடியோ போடுறப்ப அப்போ அவன் கேள்வி கேட்பான்ல, நீங்க அவன்கிட்ட தானே கொண்டு போய் காமிக்கிறீங்க. யாருக்கு காமிக்கிறீங்க? இந்த சமூகத்துல நீங்க காட்டுறீங்க, நான் இவ்வளோ செஞ்சிருக்கேன் பாருன்னு வீடியோ காட்டுறீங்க. அப்போ அந்த வீடியோ பார்க்குறப்ப அவங்க அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது, உனக்கு எது காசு இவ்வளவு அப்படின்னு கேட்குறா. இதுல எங்க வன்மா?
ஆனா சொல்றேன் இல்ல, இதுக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணியிருந்தேன், அப்ப நீங்க கேட்டிருந்தீங்க ஓகே, ஆனா இந்த அளவுக்கு இல்லை. இப்ப நான் ஹீரோவா அறிமுகமான பிறகு தான் அதிகமா வருது.
ஆனா இப்போ அதிகமாக கொடுக்குறாரே, பத்து ஆம்புலன்ஸுங்கிறாரு, ஆஸ்பத்திரிங்கிறாரு, அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கே. அப்படி போய் என்ன எங்கிருந்து உனக்கு இவ்வளோ பணம் ஃப்ளோ வருது? ஏன்னா இந்த படத்துக்கே ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாங்க, படம் ரிலீஸ் ஆன அப்புறம் சம்பளம் வாங்கிறேன்னு சொல்லி அவர் சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. இந்த படத்துக்கும் பெருசாக சம்பளம் இல்லை, படத்துடைய பட்ஜெட்டே மூன்றரை கோடி தான். அதில் இவருக்கு முதல் படத்தினால எவ்வளோ கொடுத்துட போறாங்க? படத்தை பட்ஜெட் மூன்றரை கோடினா இவருக்கு சம்பளம் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா கொடுப்பாங்க அதிகபட்சமா. அவர் வாங்குற ஆம்புலன்ஸே பத்து ஆம்புலன்ஸ் நிற்குது, ஆம்புலன்ஸ் இருக்குது. அதால சொல்றாரு, இந்த ஆம்புலன்ஸ்னால எத்தனை பேர் எத்தனை பேர் குழந்தை பிறந்திருக்கு, எத்தனை பேர் படிக்க போயிருக்கிறாங்க, எத்தனை உயிரை காப்பாற்றிருக்கிறோம். நல்ல விஷயம்தான், நல்ல விஷயம் தான். யார் வேணாம்னா எத்தனையோ தன்னார்வ அமைப்புகள் ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காங்க, எத்தனையோ தன்னார்வ அமைப்புகள் நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க குறைந்த வாடகைக்கு. நிறைய என்ஜிஓஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர். அவங்கெல்லாம் யாரும் வீடியோ எடுத்து போடலையே. இப்போ தான் சென்னையிலேயே ஒரு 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 கம்யூனிட்டி ரிலீஜன் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஸ்கேன் எடுக்கிறதா ரெண்டாயிரம் ரூபானா அதில் போய் எடுத்தோம்னா ஐநூறுரூவாய் அறநூறுவாயோ.
அந்த மாதிரி எத்தனையோ பேர் எவ்வளோ எல்லா இடங்கள்லையும் தன்னார் தன்னார் தன்னார்வலர் நிறையா பண்ணுறாங்க, ரிலீஜன் பேஸ்டு பண்ணுறாங்க, கேஸ்ட் பேஸ்டு பண்ணுறாங்க, ஏதாவது அவங்க அப்பா அம்மாவுடைய நினைவாக ஏதாவது ஆஸ்பத்திரி நடத்துகிறாங்க, நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க யாரும் வர்றவங்க எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடலையே டெய்லி. நாங்கள் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து இந்த ஸ்கேன் சென்டரில் வந்து நாங்கள் நடத்துகிறோம், இதை வெறும் ரெண்டாயிரம் கொடுத்தா போதும், எல்லாம் ஃபுல் பாடி செக்அப் பண்ணுறோம்னு யாரும் விளம்பரப்படுத்தலையே. இப்போ அவங்க ஒரு ஒரு சோர்ஸில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுலேருந்து எடுத்து ஒரு அமௌண்ட் அதில் போட்டு ரன் பண்ணுறாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. மீடியாவில் தமிழ்நாட்டில் ஒரு சேட்டலைட் சேனலில் பிரபலியமான இருந்த ஒரு செலிபிரிட்டிக்கு இவ்வளோ பணம் எப்படி வந்தது அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியும். அதுக்கு அவருக்கு பதிலே இல்லை. இன்னைக்கு போட்டிருந்த வீடியோவிலையும் கூட அதில் அவர் பதில் சொல்லலை. என் மேல் வந்து ஏன் உங்களுக்கு வன்மம், நான் உதவி பண்ணதுல மேலே என்ன தப்பு, ஒரு சின்ன ஒரு நம்பர் மாறி போச்சு, ஒரு எழுத்து மாறி போச்சு, அதை தான் சொல்கிறீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்கிறாரு. இது நான் சம்பாரிச்ச பணம், நான் சம்பாரிச்ச பணம், அப்போ மீடியாவில் உங்களுக்கு அவ்வளோ பணம் வந்துச்சாங்கிறதா திரும்பவும் எல்லாரும் கேட்குற கேள்வி.
ஓகே சார், இந்த பிரச்சனைக்கு கேபிஒய் பாலா அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக வீடியோவோ இல்லை ப்ரெஸ் மீட்டோ கொடுத்தாதான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு வரும் சார். நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.